தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2021 தேர்தலின் போது நடந்த சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நடக்காது அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடியுதுங்க. அதாவது இதற்கு முன்பு காலகட்டங்களை பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களே வந்து அனைத்து தரப்பு பிரச்சனைகளையுமே வந்து கையாள வேண்டிய சில சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். அது இனி வரும் காலங்களில் அந்த பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்ததுங்க. ஏதாவது சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்பொழுதோ இல்லை சில வரலாறு சார்ந்த சில புரிதல் ஏற்படுத்தும் போது சில முரண்கள் வரும்பொழுதோ வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா, எடுத்துக்காட்டுக்காக அருந்ததி சமூக மக்கள் குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த தேர்தலின் போது பேசிய சில விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த சமூக மக்களிடம் வந்து சில கொந்தளிப்பு ஏற்படுத்தியது. அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா ஆதி தமிழர் அப்படிங்கிற பெயரை வந்து அருந்ததி சமூக மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் குறித்தும், ஆதி தமிழர் இந்த மண்ணினுடைய மக்களாக பறைய சமூக மக்கள் இருக்கும் பொழுது எதற்காக ஆதி தமிழர் என தெலுங்கர்கள் வந்து குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல இடத்துல பேசியிருந்தார். ஸோ அவர்களுக்கான சமூக நீதி அப்படிங்கிறது நாங்கள் பெற்றுத் தருவது வந்து ஒருபோதும் வந்து ஓய மாட்டோம். ஆனால் எங்களுக்கான உரிமையை வந்து மற்றவர்கள் பெறும் பொழுது அதை நாங்கள் தட்டி கேட்போம் அப்படிங்கிறது வந்து தெளிவான ஒரு பாதையில் அண்ணன் சீமான் அவர்கள் நகர்ந்து போயிட்டு இருந்தார். ஸோ இது போன்ற நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பின்பு வந்து பெரிதளவு பக்கபலமாக யாரும் இல்லை. ஆனால் இன்றைய தேதிக்கு எடுத்து பார்க்கும் பொழுது எண்ணற்ற நபர்கள் வந்து விட்டார்கள் அப்படிங்கிறது இந்த காணொலி நமக்கு காமிக்குதுங்க. ஐயா ரெட்டமலை சீனிவாசனார் அவருடைய புகைப்படத்தை ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு, மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஐயா இமானுவேல் சேகரன் அவருடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு ஒரே நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்ட இரு சமூகங்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அங்கே என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து வந்து பேசியிருக்காங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் தான் நமக்கு இந்த மாதிரியான ஒரு தெளிவு வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற வரைக்குமே அதில் பேசியிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சுதர்சன பறையனார் அப்படிங்கிற நபர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பல விஷயங்கள், அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் அருந்ததி சமூக மக்களுக்கான அந்த இடஒதுக்கீடுல வந்து அந்த 3% இடஒதுக்கீடுல அவர்கள் இரட்டை இடஒதுக்கீடு பெறுகிறார்கள். அதாவது இவர்களிடம் இருக்கின்ற 15% இடஒதுக்கீடும் பெறுகிறார்கள், அதே போல் அதிலையுமே பெறுகிறார்கள். இதை அண்ணன் சீமான் அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறத மேற்கோள் காமித்து, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா 2009 கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களாகவே வந்து அருந்ததி சமூக மக்களுக்கு மட்டுமே ஒதுக்கப்படுகின்ற அந்த யூனிவர்சிட்டி சார்ந்த சில விஷயத்தை எடுத்து பேசியிருந்தார் இல்லையா, அதெல்லாம் எடுத்து போட்டு இன்னைக்கு பேசியிருக்காங்க. மற்றொரு பக்கமாக ஆதித்தமிழராக நாங்கள் பள்ளர்கள் நாங்கள் இருக்க, பறையர்கள் நாங்கள் இருக்க, குறவர்கள் நாங்கள் இருக்க, நீங்கள் ஏன் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் மாதிரி இன்னுமே வந்து தெளிவாக வந்து இவர்கள் விளக்கி பேசியிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வரலாற்றை பேசி அவர்களை வந்து தன் பக்கம் இழுக்க வேண்டிய தேவை இல்லை. தானாக அவர்களே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் பின்பு திரளுகிறார்கள். அதே போல அருந்ததி சமூக மக்களிடமிருந்து ஏதாவது எதிர்ப்பு நிலை வந்தது அப்படின்னா அதையுமே வந்து நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமான் அவர்களோ வந்து கையாள வேண்டிய தேவையும் இல்லைங்க. இவர்கள் எடுத்து பேசும்பொழுது என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா உடனே சாதி ரீதியாக அண்ணன் சீமான் அவர்கள் அணுகிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து அது சாதிக்கு பின்பு போயிட்டு ஒளிஞ்சிடுறாங்க ஈஸியா. இது தொடர்ச்சியாக 12 காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கும்பொழுது சாதிக்கு பின்பு மறைந்து கொண்டு பார்த்தீங்களா சாதியாக அவர் தாக்கிறார் அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்ப்பாங்க. இனி வரும் காலங்கள் அது அப்படியே வந்து மறைந்துவிடும். மாறாக பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களோ இல்லை இதே போல தேவேந்திர சமூகத்தை சார்ந்தவர்களோ வந்து இனி வெளியில வந்து அவர்களே வந்து அதற்கான கிளர்ச்சி ஏற்படுத்துவார்கள். அருந்ததி சமூக மக்களுக்கான எதிரான சில விடயத்தை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கையாள விடாமல் இவர்களே கையாண்டு விடுவார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இவர்கள் கையாளும் பொழுது அந்த சாதியம் சார்ந்த முத்திரையை குத்தவே முடியாது அப்படிங்கிறதுலாம் வந்து இனி வரும் காலங்களில் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும் மக்களே. ஸோ இனி வரும் காலங்களில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக பல சமூகங்கள் வந்து கைகோர்த்து ஆரம்பித்து விட்டார்கள். அனைவரும் தமிழராக ஒன்றிணையும் காலம் வந்துவிட்டது அப்படிங்கிறதுமே இது போன்ற சம்பவங்கள் நமக்கு காமிக்குது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.